மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம்னாவே தேவர்கள் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வங்களை ஆராதனை செய்யும் மாதம். இந்த மாதம் முழுவதும் தெய்வங்களை மட்டுமே நினச்சிக்கிட்டு அவங்கள ஆராதனை பண்ணுவாங்க, பூஜைகள் பண்ணுவாங்க, பஜனைகள் பாடுவாங்க. பஜனைகள், பூஜை, ஆராதனை, மேலதாளங்களோட இந்த மாதம் முழுவதும் ஒலிக்கும். அது குறிப்பாக சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த நாலு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. திருப்பள்ளி எழுச்சி, திருப்பாவை, திருவெம்பாவை, இப்படி இறைவனை மகிழ்விக்கும் மாதம். இறைவனை பற்றி பாடி பாடி இந்த இறைவனை, நம்மளை எல்லாம் காக்கக்கூடிய இந்த தெய்வங்களை, இந்த பிரபஞ்சத்தை காக்கக்கூடிய இந்த தெய்வங்களை மகிழ்விக்கும் மாதமாக இந்த மாதம் முழுவதும் இறை பூஜைகள் நடக்கும். மனிதர்களுக்கு வந்து நமக்கெல்லாம் ஒரு வருடம், பன்னிரெண்டு மாதங்கள் சேர்ந்தது ஒரு வருடம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் தேவர்களுக்கு வந்து இது ஒரு நாளாக நியமிக்கப்படுகிறது. ஒரு மாதம் முழுவதுமே தெய்வத்தை நினைத்து கொண்டும் அவர்களுக்கு ஆராதனை செய்து கொண்டும் அவர்களுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள்லாம் செய்து கொண்டும் தெய்வங்களுக்குரிய பாசறைகளை பாடிக்கொண்டும் இந்த பூஜைகள்லாம் நடத்துவாங்க. மார்கழி திங்கள் அப்படின்னாவே ஆண்டாள், கண்ணன், பெருமாள், திருப்பாவை, திருவெம்பாவை விசேஷங்கள் நம்ம மனதில் நிறைந்து இருக்கும். திருப்பாவையிலிருந்து இந்த பாடல். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். நம்மை காக்கும் தெய்வங்களை ஆராதனை செய்வோம். இந்த பிரபஞ்சத்தை பாதுகாக்கும் தெய்வங்களை மகிழ்விப்போம். மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவே வாழ்க்கையில் நிறைந்து இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நன்றி, வணக்கம்.